Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து சிஇஓ லெவலில் வந்து நெக்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் எது வரைக்கும் பார்த்துருந்தோம், இந்த ஷாப் பையனுக்கு வந்து ஏதோ ஒரு மெசேஜ் வர, அது என்ன மெசேஜ் இந்த யாங் பையன் வந்து எட்டி பார்க்க போகிறான். இந்த நேரம் அப்படியே ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம். இன்னைக்கான எபிசோட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகலாமா? ஓகே வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கான எபிசோட்லேயும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்க்க, ஏ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அது வந்து எனக்கு ஒரு முக்கியமான மெசேஜ் வந்திருக்கு, அதனால நாளைக்கு வந்து நான் கண்டிப்பாக போயாகணும், எனக்கு லீவ் கிடைக்குமா அப்படின்னு இந்த ஷா பையன் கேட்டோடனே யாங்குக்கு தூக்கி வாரி போடுது, இவனுக்கு எதுக்கு லீவு அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து ஓவரா யோசிக்கிறான். இருந்தாலும் இந்த ஷா பையன் வந்து போறதுக்கு முன்னாடி இவனுக்கு சாப்பிட என்ன தேவைன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் போறான். பொறுப்பான பையன் தான் இவன் இருக்கான். அதுக்கப்புறம் என்ன, இந்த ஷா பையன் இருக்கான்ல, அவனும் லீவ் எடுத்துட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருக்கான். இவன் எங்க போறான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு இந்த யாங் பையன் இருக்கான்ல, அவனும் இவனை ஃபாலோ பண்ணியே போக ஒரு கட்டத்துல இந்த ஷா பையனுக்கே தோணுது, நம்மளை யாரோ ஃபாலோ பண்றாங்களோ அப்படின்னு கரெக்டா இந்த ஷா பையன் புரிஞ்சுக்கிட்டான். ஒரு இடத்துல போய் இந்த ஷா நிக்க யாங் பையன் ஃபாலோ பண்ணி வந்தான்ல, எங்கடா போனா அப்படின்னு திரும்பி பார்க்க முன்னாடியே பாருங்க ஏதோ கம்பமாய் நின்றுகிட்டு இருக்கான். அவன் மேல மோத அப்படியே கீழே விழுக அப்படியே ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துருக்குங்க. நல்லா ரொமான்டிக் சீனா போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பாருங்க வந்த வேகத்துக்கு இந்த யாங்க்கு வந்து கழுத்தை சுருக்கிச்சு. ஏன்டா உனக்கு இதெல்லாம் தேவையாடா, ஏன்டா இப்படி என்ன ஃபாலோ பண்ணி வந்து மொக்க வாங்கிட்டு இருக்கேன்னு ஷா பையன் சிரிக்கிறான். அதுக்கப்புறம் இந்த ஷா பையன் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்ல, அங்க கூட்டு போய் இவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி விடு. ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, இவங்கிட்ட இருக்கும் போதெல்லாம் ஏன் இப்படி அவமானப்பட்டு இருக்கேன்னு யாங் பையன் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இன்னொருத்தர் வந்து ஷா கூட பேச வர, சார் சார் இருங்க சார், ஏதோ இவங்கிட்ட பேச வரைக்கும் புரியுது, சைன் லாங்குவேஜ் யூஸ் பண்ணி நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து ரொம்ப ஆர்வமா கேட்க, தம்பி தம்பி பொறுப்பா, எனக்கும் சைன் லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் தெரியும், ஓகே வாயா இப்போ நம்ம ஏற்பாடுலாம் பண்ண ஆரம்பிக்கலான்னு அவர் என்னன்னா ஷாவை கூட்டு போறாங்க. அங்க இந்த நாடகம் நடிக்கிற பசங்களா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சைன் லாங்குவேஜ் எல்லாத்தையும் இந்த ஷா பையன் தான் சொல்லித்தரான். அதாவது எந்த மாதிரி தான் நம்ம நியூஸ்லயே பார்த்துருப்போம், நியூஸ் ரீட் பண்ணுவாங்க, ஆனா அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த காது கேட்காதவங்க வாய் பேச முடியாதவங்க புரியறதுக்காக கை சைகையெல்லாம் காட்டுவாங்களே, அந்த மாதிரி சொல்லி கொடுக்கலாம். அந்த நாடகத்துல வந்து வாயாலையும் பேசுவாங்க, அதே நேரம் வந்து கை சைகையும் காட்டி ரெண்டும் கலந்த மாதிரி நாடகத்தை புதுவிதமா எடுக்கிறாங்க. இது ஒரு நல்ல முயற்சி தான். இருந்தாலும் இப்ப இதை வந்து புதுசா பாக்குறோம்ல, இந்த யங் பையன் அவனுக்கு புரியல, அதனால ஒரு ஆளை கூப்பிட்டு நிக்க வச்சு என்ன ஏதுன்னு கேட்க, ஓ அதுவாப்பா இந்த மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. கதையும் சொல்றாரு. ஒரு தாத்தா பேரன் இவங்க மார்க்கெட் பக்கம் போக அங்க மீன் வாங்க போறாங்க. ஆனா தாத்தா மீன் வாங்கக்கூடாதுன்னு சொல்றாரு, பேரே மீன் வாங்கணும்னு சொல்றான். இதுதான் பஞ்சாயத்து, இதை வச்சுதான் இந்த கதையே அப்படின்னு சொல்ல, எங்க நல்ல விஷயமா இருக்கீங்க, நானும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு இந்த யங் பையன் வந்து ரொம்ப ஆர்வமா கேட்கான். அதனால அவரும் ஏதோ வேலையை கொடுத்தாரு போல இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் ஷா வந்து வேலையை பார்த்தோம்ல, அந்த வேலை எல்லாத்தையும் அவன் சிறப்பா முடிக்க, என்னடா இது நம்ம கூட ஒரு ஜீவன் வந்துச்சு, அவனை போய் பார்க்கலான்னு ஷா போய் பார்த்தா யாருக்கு ஆளை காணோம், எங்க போயிருப்பான்னு சுத்தி முத்தி பார்க்க அவன் மேல எதையோ தடவிக்கிட்டு இருக்கான்.
மேலே ஏதோ தடவிக்கிந்த இந்த யாங் பையனா கரெக்டாக கீழே விழுங்க, நல்ல வேளை கரெக்டாக ஷாப் பையன் வந்து கேப்சர் பண்ணிட்டான். கரெக்டாக இப்பயும் பாருங்க ஒரு ரொமான்டிக் சீன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எப்படியும் சூதானமாகி வெளியே போயிட்டாங்க. ஆமா இங்கே என்ன பண்ணியிருக்க அப்படின்னு ஷாவ் கேட்க, அது வந்து நான் ஹெல்ப் பண்றேன்னு கொஞ்சம் வாக்கு கொடுத்தேன்னா அதான் மேலே ஏதோ ஸ்டிக்கெல்லாம் இருக்கான், அதை எடுத்து கொடுக்க சொன்னாங்க, அதான் நான் வந்து ஹெல்ப் பண்ண வந்தேன்னு யாங் சொல்ல, சரி சரி இரு நானே ஹெல்ப் பண்றேன்னு நம்ம ஷாவ் என்ன பண்றேன்னா அவன் தான் மேலே ஏறி அந்த ஸ்டிக்கெல்லாம் எடுக்கிறான். அப்படியே மேலே ஏறும் போது அவன் கழுத்து ஸ்ட்ரக்சரு லிப்ஸு அப்படின்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம இந்த யாங் பையன் வந்து பார்த்து பார்த்து ரசிக்கிறான். ஷாவும் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு கீழே வந்தா டக்குன்னு இந்த யங் பையன் போய் என்ன பண்றான்னா கழுத்து கீழே ஒரு மாதிரி கையை வைக்கிறான். லிப்ஸு கீழே கை வைக்க போக, ஏய் என்ன பண்றடா அப்படின்னு நம்ம ஷா கேட்க வர, அது வந்துப்பா தெரியாம கை போய் சொல்லிக்கேன், ஆக்சிடென்டலா கை போயிருக்கோம், நீ எதுவும் கண்டுக்காத அப்படின்னு யங் பையன் வந்து சமாளிச்சு விட்டான். இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஷாவை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனாலதான் பையன் இப்படிலாம் பண்ணியிருக்கான் போல இருக்கு. அதுக்கப்புறம் என்ன இந்த டிராமா எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. இந்த நேரம் டக்குன்னு இந்த யங் பையனுக்கு வந்து என்ன தோணுச்சுன்னு தெரியல, எப்பா இங்க நைட் டைம் மார்க்கெட் ஏதாச்சும் இருக்குமா, நம்ம ஏதாச்சும் போலாமா, இப்போ ப்ளீஸ் இப்போ போலாமா அப்படின்னு இந்த யங் பையன் வந்து ரொம்ப கேட்கறான். சரி வா பக்கத்துல ஒரு மார்க்கெட் இருக்குன்னு ஏன் அப்படியோ ஷா பையனும் கூட்டு போக ஒத்துக்கிட்டான். அங்க போய் பார்க்கணுமே, இவங்க வந்து சின்ன பிள்ளையோட ரொம்ப அதிகமா என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஆனா நல்லா தான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்றாங்க. இவங்கள பார்த்தா சின்ன பிள்ளைங்களே பார்த்து பொறாமப்படும் போல இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா என்ஜாய் பண்றாங்க. இன்னொரு பக்கம் சின்ன வந்து அந்த அடியாளு அதான் பாஸ் வந்து ஒரு ஆள் அனுப்பி போட்டத்துல சொன்னாங்கல்ல, அவன் என்னன்னா இப்ப ஷின் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணியிருக்கான். ஏன்னா இவன் போட்டத்துல போன இடத்துல வந்து இந்த ஷின் வந்து பிரச்சனை பண்ணாமல இவனை ஃபர்ஸ்ட் போட்டத்துலன்னு அந்த அடியாள் வந்து ஷின் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணான். ஏன்டா நீ யாருடா, என்ன எதுக்கு ஃபாலோ பண்ற அப்படின்னு இந்த ஷின் பையன் வந்து வேகமா ஓடிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோஸ் வந்து ஷாப்பிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவங்க வெளியே வராங்க. அதுலயும் பார்க்கணுமே இந்த யாங் பையன் வந்து ஏகப்பட்டது ஷாப்பிங் பண்ணியிருக்கான். ஏன்டா நீ சின்ன பிள்ளையோட எதுக்கு இவ்வளவு ஷாப்பிங் பண்ணியிருக்க அப்படின்னு ஷாவ் கேட்டா, அடா விடுறா, என் வாழ்க்கையில சின்ன வயசுல வந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணல, இப்ப என்ஜாய் பண்ணிக்கிறேன்னு நம்ம யாங்கா ரொம்ப ஹாப்பியா இருக்கான். இவங்க இப்ப டாக்ஸில ஏறி போக திருதுப்புன்னு இந்த ஷின் பையன் இருக்காம்ல, ஐயோ என்னை யாரோ ஃபாலோ பண்ணி வருங்க, என்னையும் காப்பாத்தி கூட்டு போயிருங்கன்னு ஷின் பையன்னா இவங்க கூட டாக்ஸில ஏறிட்டான். பின்னாடியே வந்தாம்ல அடியாளு, அவன் என்னன்னா கரெக்டா யாங்க பாத்துட்டான், சிக்கிட்டான்டா இவன் இது நாள் வரைக்கும் எங்க இருக்கான்னு தெரியல, ஆனா இப்ப தெரிஞ்சு போயிடுச்சு. இந்த ஷின் போவோம்ல, இவனை எப்படியாச்சும் ஃபாலோ பண்ணி போயிட வேண்டியதானே அடியாள் தனியா ஒரு பிளான் போட்டு இருக்கான். இவன் ஷின்னை ஃபாலோ பண்ணி போனா கடைசியில யாங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடான் போலயே. அதுக்கப்புறம் என்ன இப்ப ஷின்னை வந்து வீட்டுக்கெல்லாம் கூட்டு வந்து இவனுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்ணி விட்டாங்க. ஆமா என்னப்பா எதனால எங்க டாக்ஸில வந்து ஏறின அப்படின்னு இந்த யாங் வந்து விசாரிக்க, இவங்க ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஷின்னுக்கு வந்து வயிற்றுல இருந்து எலி குஞ்சு ஓடுற சத்தமா கேக்குது, அதான் பசிக்குது. அதுக்கப்புறம் என்ன ஷாவ் தான் இவனுக்கு வந்து சோறெல்லாம் போட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். இப்போதான் இந்த யாங் வந்து பொறுமையா கேட்க, ஓ அதுவாப்பா என் வீட்டோட ஓனர் வந்து என்னை வீட்டை விட்டு வெளியே பத்தி விட்டாங்க, நானும் எங்க போறேன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்தேன். திருதுப்புன்னு பார்த்தா இந்த அடியாள் வந்து என்கிட்ட வந்து வம்பு பண்றான், அவனுக்கு என்கிட்ட என்ன பிரச்சனை தெரியல.
இப்போதான் யாங் வருது எனக்கு, இந்த யாங்குன்னு ஒருத்தன் கூட வந்து பிரச்சனை இருக்கு, ஒருவேளை அவன் தான் இந்த ஆள் அனுப்பி விட்டுருப்பான்னு இந்த அடியால் சொல்ல, ஏ இரு என்ன பேர் சொன்ன என்ன இருக்கும் சொல்லு அப்படின்னு யாங் வந்து கேட்க, ஏன்னா யாங்கே இவன் தானே, அதனாலதான் யாங் வந்து கேட்டு இருக்கான். அதுவா நான் சொல்றேன் பாரு யாங்கு அப்படின்னு சொல்லி வாயமுள்ள கரெக்டா பார்த்தா அசிஸ்டன்ட் உள்ள வரான். இவன் தான் இவன் தான் இவன் தான் இவன் தான் அப்படின்னு ஷின் என்னன்னா பயந்துட்டு ஒளிய, நம்ம அசிஸ்டண்டா ஏன்டா என்ன திடீர் இவ்வளவு தூரம் வந்துட்டியான்னு அசிஸ்டன்ட் சிரிக்கிறான். அசிஸ்டன்ட் சிரிச்சது மட்டும் இல்லாம பார்த்த உடனே ஷின்னை வந்து கட்டி போட்டு வச்சிட்டான். எப்ப பார்த்தாலும் கட்டி போட்டு சம்பவம் பண்ற மூலையே தான் அசிஸ்டன்ட் இருப்பான் போலக்கு. ஆனா என்னமோடா நீ சொன்னில அசாசின்னு, அது இவன் தானா, பார்க்க நல்லா தான் இருக்கான்னு யாங் வேற ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கான். யாங் வேற ஒரு பக்கம் இப்படி கலாய்ச்சா இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் வேற, சரிப்பா இப்ப நீ செத்து போறியா இல்ல உயிரோட இல்லாம போறியா அப்படின்னு அசிஸ்டன்ட் வேற கேட்க, ஏன்டா ரெண்டுக்கும் என்னடா பெரிய வித்தியாசம், ஏன்டா இப்படி என்னை போட்டு சாகடிக்கிற, டே யாங்கு என்னை கொல்ல நீ தான்டா ஆள் அனுப்புன அப்படின்னு அசிஸ்டன்ட் பார்த்து கத்த, ஏய் அவன் ஒன்றும் யாங் கிடையாது, நான் தான் யாங்குன்னு உண்மையான யாங் வந்து சொல்றான். அது மட்டும் இல்லாம அசிஸ்டன்டோட பேரேன்னு சொல்ல, அட படுவாவி அப்ப நீ அசிஸ்டன்ட் தானா அப்படின்னு பேசிக்கிட்டே டக்குன்னு இந்த ஷின்பை வந்து கை கட்டெல்லாம் அவுத்து விட்டு அந்த பக்கம் இருந்து ஷா வாராம்ல அவனை வந்து பணைய கைதியை வச்சு இவன் தப்பிச்சு போலான்னு பிளானை போட்டா இந்த ஷாவ் தான் கராத்தேல வந்து பெரிய பிளாக் பெல்ட் ஆச்சே, அவன் தப்புன்னு இந்த ஷின் பையன் வந்து ஒரே அடியில சாச்சு விட்டான். ஏப்பா விடுப்பா விடுப்பா விடுப்பா, இதுக்கு மேல இவனை நான் பாத்துக்கிறேன்னு அசிஸ்டன்ட் என்ன பண்றான்னா இந்த ஷின்னை வந்து தனியா தள்ளிட்டு போறான். ஆனா இதெல்லாம் பாக்குற ஷாக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு ஷா வந்து அப்பாவே கேட்க, ஏ அதுவாப்பா இவன் தான் அசிஸ்டன்டோட ஃப்ரெண்டு அப்படின்னு வேற யாங் வந்து அறிமுகப்படுத்திக்கிறான். இன்னொரு பக்கம் இந்த ஷின் பையன் இருக்கான்ல, ஷின்னை வந்து இந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து தனியா கூப்பிட்டு வந்து, ஏண்டா என்ன உன் பாஸ் தோங்க வந்து உன்னை கழட்டி விட்டானா அப்படின்னு கரெக்டா அசிஸ்டன்ட் கேட்க, என்னது தோங்க அப்படின்னு இந்த ஷின் பையன் வந்து ஃபர்ஸ்ட் தெரியாத மாதிரி சீனை போட்டாலும், ஏ இரு எப்படி என்னோட பாஸோட பேர் வந்து உனக்கு எப்பறம் தெரியும் அப்படின்னு ஷின் கேட்கறான். எப்பாருடா உன்னை பத்தி ஜாதகம் ஹிஸ்டரி வரலாறு எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும்டா, ஓவர் நடிக்காத, இப்போ உன் பாஸ் வந்து உன்னை கழட்டி விட்டாங்கடா, அவர் தான் உன்னை வந்து கொல்ல ஆள் அனுப்பியிருப்பாங்கன்னு அசிஸ்டன்ட் என்னமோ கரெக்டாக தான் கெஸ் பண்ணி பேசுறான். ஆனா இந்த ஷின் பையன் வந்து நம்ப மாட்டேங்கிறான், என் பாஸ் ஒன்றும் எனக்கு துரோகம் பண்ண மாட்டாரு, அவர் நல்லவருன்னு இந்த பையன் ஓவரா சப்போர்ட் பண்ண, ஏன்டா இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கேன் அது என்ன கேட்காம ஓவரா பேசியிருக்க, சரி விட்றா, ஒண்ணு அவரு உன்னை கொல்லணும் இல்லாட்டி நான் உன்னை கொல்லுவேன்டா அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன பண்றான்னா கையில கத்தி வச்சு சின்ன போட்டு மிரட்டி இருக்கான். சின்னுக்கா ஒன்னும் புரியல. சரி சரி நீ யோசிச்சுக்கிட்டே இரு, அது வரைக்கும் இந்த ரூம்ல இருன்னு அசிஸ்டன்ட் என்னன்னா இந்த ஷின் பையனை வந்து ரூம்குள்ள தள்ளி விட்டு அவன் போறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோஸ் என்னன்னா சைன் லாங்குவேஜை கத்துக்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பாக்குற அசிஸ்டன்ட் வந்து இவங்க என்ன எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிருக்காங்கன்னு இப்பயே இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும்னு அசிஸ்டன்ட் வந்து நம்ம யாங்கிட்ட பேச வரான். இங்க பாருப்பா, நீ அவன் கூட ஃபன்னா பழகுனா எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஆனா அதை தாண்டி லவ் கிவ்னு போனோம் ஏன் அது உன் அப்பாவுக்கும் பிடிக்காது, அப்புறம் உனக்கு ஃபியான்சின்னு ஒருத்தவங்க இருக்காங்க பாத்தியா அவங்களுக்கும் பிடிக்காது, எல்லாத்தையும் புரிஞ்சு பக்குவம் நடந்துக்கோன்னு அசிஸ்டன்ட் வந்து வார்ன் பண்ணிட்டு போறாரு. அப்ப இவனுக்கு ஃபியான்சின்னு வேற ஒருத்தவங்க இருக்காங்க போலயே, அதை பத்தியே இந்த யாங் பையன் வந்து யோசிச்சுக்கிட்டு ஆபீஸ்ல உட்காந்துருக்கான். என்னடா இது வந்ததுலேருந்து இவன் வந்து ஓவர் டல்லா இருக்கான்னு அந்த பொண்ணெல்லாம் பார்த்து கேட்க, ஏமா இந்த சிங்கம் இருக்குல்ல, சிங்கம் தூங்குற மாதிரி நடிக்குதுமா, கவலையே படாத, அது கூடிய சீக்கிரமே எந்திரிச்சிரும், எந்திரிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கான். சரி விடுமா, இப்ப எதுக்கு அவனை பத்தி பேசியிருக்கு, நீ எனக்கு சின்னதா ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணுமே அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் வந்து கேட்கிறான். என்ன தெரியுமா கேட்கிறான், அந்த பொண்ணையே வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்கான். ஆனா இது வந்து லைட்டா நம்ம யாங்க்கு பிடிக்கல. ஏமா நீ ஏதோ சின்னதா பார்க்க வந்திருக்கேன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு ஏன் கேட்க, ஏ அதெல்லாம் ஒண்ணுடா, நான் இப்போதைக்கு வந்து இந்த ஷாவை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு இந்த பொண்ணு பேசியிருக்கா. சரி விடுங்க, ஷின் எங்க இருக்கா, நான் ஷின்னை பார்க்க போறேன்னு அசிஸ்டன்ட் சொல்ல ஷாவும் மேல கை காட்டுறான். சரி நான் கிளம்புறேன்னு அசிஸ்டன்ட் ஒரு பக்கம் கிளம்புறான். இன்னொரு பக்கம் இந்த பொண்ணை பார்க்கணுமே, என்னடா இவ்வளோ ஃபுட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, சரி வா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு இந்த பொண்ணு வந்து நம்ம யாங் கூட வந்து இந்த பொண்ணு வந்து ஷா கூட வந்து கொஞ்சம் க்ளோஸா எல்லா வேலையும் பண்ணியிருக்கா. இதை பாக்குற யாங்க்கு வந்து சுத்தமா பிடிக்கல. இவன் மட்டும் எதுக்கு இவ்வளவு க்ளோஸா இருக்காங்கன்னு இந்த பையன் கடுப்பா இருக்கான். கடுப்புல இந்த யாங் என்ன பண்றானா, ஏமா வாமா பிசினஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணலான்னு அந்த பொண்ணை தனியா பிரிச்சு கொடுத்துருக்கான். இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் என்ன சின்ன பார்க்க போக சின் பையன் தப்பிச்செல்லாம் போல, ரூம்குள்ளேயே தான் அமுக்கமா அடக்கமா இருக்கான். என்னடா இது நீ ஏன் அப்படி இருக்க அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து ஆச்சரியமா கேட்டா, ஆமா இங்க ஒரு பையன் இருக்கான்ல, வாய் பேச முடியாத பையன், அவன் எனக்காக சோறு போட்டான், என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டான், என்னை யாருமே அப்படி பார்த்துட்டு இல்லை, என்ன பால் கொடுத்தான் அது மட்டும்தான் வயிற்றுக்கு ஒத்துக்கல, ஒரு மாய் வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்குன்னு ஷின் இப்படிலாம் பேச, டே அதான் நான் சொல்றேன்ல, நீ எல்லாம் கேங்ஸ்டருக்கு செட்டே ஆக மாட்டடா, நீ சும்மா டம்மி ரவுடி, நீ இதுக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டேன்னு அசிஸ்டன்ட்னா இவனை போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கான். அது என்னன்னு தெரியல, அசிஸ்டன்ட்க்கு எப்போ பார்த்தாலும் இவனை பார்த்தா கலாய்க்குன்னே தோணும் போல இருக்கு. ஏன்டா உன்னோட மோட்டிவ் தான் என்னடா, எப்ப பார்த்தாலும் என்ன ஏன்டா இப்படி போட்டு கலாய்ச்சிருக்க அப்படின்னு ஷின் கேட்டா, சரி அந்த ஷாப் பையன் வேணா உங்ககிட்ட வந்து கைண்டா நடந்துக்கலாம், ஆனா நான் அப்படி கிடையாதா, என்னோட மோட்டிவே வேற அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்ல, டே உன் மோட்டிவ் என்ன வேணா இருக்கணும்டா, நான் இப்ப போனே ஆகணும்டா, போயே ஆகணும் அப்படின்னு ஷின் சொல்ல, இல்ல நீ போகக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து தடுத்து நிப்பாட்டுறான். ஏன்டா இதுக்கெல்லாம் ஏன்டா தடுத்து நிப்பாட்டுறான், நான் பாத்ரூம் போய் ஆகணும்னு ஷின் பையன்னா வேகமா பாத்ரூம்குள்ள ஓடி போயிட்டான். அசிஸ்டன்ட்கா சிரிப்பு தாங்க முடியல, இதுக்கு தான் இந்த அக்கா போறான்னு இவன் சிரிக்கிறான். இன்னொரு பக்கம் அந்த பொண்ணும் நம்ம ஷாவும் நல்லா க்ளோஸா பேசியிருக்காங்க. சரிப்பா இப்ப எல்லா வேலையும் முடிஞ்ச பிறகு நீ வீட்டுக்கு வந்துருவீல வந்துருவீல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸா பேசுறாங்க. ஆனா இதெல்லாம் பாக்குற யாங்க்கு வந்து சுத்தமா பிடிக்கல. ஏன்னா இவன் தான் ஷாவை லவ் பண்றான்ல, அவன் கூட யாராச்சும் க்ளோஸா பேசினா அவனுக்கு என்ன பிடிக்காத செய்யணும், லைட்டா அவன் வந்து ஜலசா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஜலசாகி இந்த யாங் பையன் வந்து ரூம்குள்ள போக பின்னாடியே ஷா வந்து பெட்ஷீட்லாம் வச்சுட்டு போறான். ஆமா நீங்க என்ன இவ்வளவு க்ளோஸா பேசுறீங்கன்னு யாங் பையன் கடுப்பா கேட்க, அதுவா நாங்களோட சின்ன வயசுல இருந்து ஒன்னாதான் வளர்ந்தோம், அதான் எப்படிலாம் பேசியிருந்தோம், சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஷாவ் கிளம்ப போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் இந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல இருக்கு, சின்ன போட்டு எப்போ பார்த்தாலும் கலாய்ச்சிட்டே இருக்கான். ஆமாடா நீ என்ன மீட் பண்ணும்போது அன்னைக்கு ஃபர்ஸ்டே ஏதோ சொன்னியேடா, அதான் அந்த யாங்க வந்து போட்டு தள்ளலாம் உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு என்னென்னமோ சொன்னியே, ஆனா உனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணுமா இல்ல தெரியலையப்பா, எப்ப பார்த்தாலும் வந்து பல்பு தான் வாங்கியிருக்க, அதுவும் பாரு குண்டு பல்பு வாங்கியிருக்க, இப்படியே போனா உனக்கு எப்படி ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு அசின் வந்து ஓவரா போட்டு கலாய்க்க, ஏண்டா என்னை பார்த்து உனக்கு எப்படிடா தெரியுது அப்படின்னு ஷின் கடுப்பாகி என்ன பண்றேன்னா குடிச்சிருந்த தண்ணியை வந்து தூக்கி போட அந்த தண்ணியா வயர் மேல பட்டு அது ஷார்ட் சர்க்கியூட் ஆயிடுச்சு. ஷார்ட் சர்க்கியூட்ல என்ன ஆகுதுன்னா வீட்டுல உள்ள கரண்டே டோட்டலா போயிடுச்சு. கரண்ட் போனதை பார்த்தோன்னே ஷின்னுக்கு பயமாகி இவன் அசிஸ்டன்ட் மேல தொத்திக்க, இன்னொரு பக்கம் நம்ம ஃபர்ஸ்ட் ஹீரோஸ் இருக்காங்களே அவங்களும் தனியாக தான் ரூம்ல இருக்காங்க. இந்த நேரம் இந்த யாங் பையனுக்கு வந்து என்ன தோணுச்சுன்னு தெரியல, டக்குன்னு இந்த ஷா பையனுக்கு வந்து லிப் டு லிப் கிஸ்ஸை கொடுத்துட்டான். அடப்படுவாவி, அடுத்து நடக்குமோ தெரியலையே. சஸ்பென்ஸான சீனுடைய இன்னைக்கான எபிசோட முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. பாய்.